அடர்ந்த காடு, மூன்று மரங்கள் தங்கள் கனவுகளை பகிர்ந்து கொண்டன. முதல் மரம் சொன்னது, நான் மதிப்புமிக்க நகைப்பெட்டியாவேன். இரண்டாம் மரம், நான் அரசனை சுமக்கும் பல்லாக்காவேன். மூன்றாம் மரம், நான் வானுயர வளர்ந்து விண்ணை தொடுபவனாவேன். கேட்ட இரண்டு மரங்களும் கேலி செய்தன. இந்த மரத்துக்கு ஆசையை பாரு, விண்ணை தொடுவானாம் விண்ணை, இது நிறைவேறாத ஆசை. கேட்ட மூன்றாம் மரம் முறைப்படுத்தி சொன்னது, இது ஆசை இல்லை நண்பா, லட்சியம். ஆசை நிறைவேறாமல் போகலாம், லட்சியம் அது ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும். ஓடி வந்தது அந்த ஒரு நாள். மூன்று மரங்களும் வெட்டி எடுத்து செல்லப்பட்டன. முதல் இரண்டு மரங்களை தச்சர்கள் உடனே தேர்ந்தெடுத்தார்கள், வேலையை ஆரம்பித்தார்கள். அவர்கள் கைகளிலே நகைப்பெட்டியாக விரும்பிய மரம் சவப்பெட்டியானது, பல்லாக்காக விரும்பிய மரம் மாட்டு தீவன தொட்டியானது. விண்ணை தொட விரும்பிய மூன்றாம் மரமோ நெடுநாளாய் அந்தோ பரிதாபம் அங்கேயே கிடந்தது, அனாதையாய் கிடந்தது, இருட்டறையிலேயே இருந்தது, கிடந்தது. ஆனால் நம்பிக்கையோடு காத்திருந்தது. விடியல் ஒரு நாள் வரும். வரவேண்டிய அந்த விடியல் வந்தது. ஒரு நாள் தச்சர் வந்தார், அந்த மரத்தை தேர்ந்தெடுத்தார், இழைக்க ஆரம்பித்தார், செதுக்க ஆரம்பித்தார். நுணுக்கமாக, மிக நுணுக்கமாக செதுக்கி செதுக்கி செம்மையான பொருளாக்கினார். அந்த பொருள்தான் சிலுவை. அந்த சிலுவைதான் பாடுகளின் பாதையிலே இயேசு சுமந்த சிலுவையானது, புண்ணிய சிலுவையானது உலக வரலாற்றில் இடம் பிடித்தது. கேள்விப்பட்ட சவப்பெட்டி தீவன தொட்டிக்கு உடனே ஆச்சரிய தகவலை அனுப்பி வைத்தது. என்ன விந்தை! விண்ணை தொட விரும்பிய அந்த மரம் விண்ணவனையே தொட்டு விட்டதே. எதுவாக ஆசைக்கிறாயோ அதுவாகவே நீ. முனைப்பில்லா வாழ்க்கையும் முள் இல்லா கடிகாரமும் வெவ்வேறல்ல நண்பா. சீறி பறக்க சிறகுகள் தேவையில்லை, சிறப்பான லட்சியம் ஒன்றே இருந்தால் போதும்.